Welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா காரசாரமாக வாத்துக்கறி கிரேவி தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. எப்பவுமே நம்ம கடையில் வந்து சிக்கன் மட்டன் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு வாத்துக்கறி கிரேவி வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போடுற அளவுகள் எல்லாமே அப்போ தான் கரெக்டாக வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
கடாய் நல்லா சூடானதுமே நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து வரமல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வறுத்தெடுத்துக்கலாங்க. நல்லா வாசனை வந்து அந்த மல்லியோட பச்சை வாசனை போக நம்ம வந்து நல்லா வறுத்தெடுக்கணுங்க. வறுத்தெடுத்ததுக்கப்புறம் இதுலேயே வந்து ஒரு காஞ்ச மிளகாய் வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கணுங்க. அப்போ தான் இந்த வாத்துக்கறிக்கு வந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லே வராதுங்க. அதனால் வந்து மிளகாய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா கார சாரமாக இருக்குங்க இந்த வாத்துக்கறி கிரேவி வந்து. இப்போ இதையும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து நல்லா கலர் மாறுது தெரியுது பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்ம வந்து இதை எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாங்க. இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதே கடாயில் வந்து நம்ம வந்து இதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு நாலு பெரிய வெங்காயம் நல்லா லேசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து இதோடய சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து கொஞ்சமாக இடம் இருந்துச்சுன்னா அதுலேயே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செடிகளை வச்சு பாருங்கள். அது இன்னுமே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கொஞ்சோண்டு இடம் இருந்தால் போதுங்க. இது போல் நம்ம வந்து வீட்டிலேயே வந்து வெஜிடபிள் எல்லாம் போட்டு எடுத்துக்கலாங்க. நான் வந்து கத்திரிக்காய் செடி ரெண்டே ரெண்டு தாங்க வச்சுருக்கேன். எனக்கு வந்து கொஞ்சமாக தான் இடம் இருக்குது வெளியில். அதனால் வந்து ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் செடி மட்டும் வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து வாரமான ஒரு ஒன்றரை கிலோ பக்கம் நம்மளுக்கு வந்து கத்திரிக்காய் காய்க்குதுங்க. நான் வந்து கடையில் போய் கத்திரிக்காயே வாங்குறது இல்லைங்க. ஏன்னா எனக்கு வீட்டிலேயே வந்து செடிகளை வந்து ஃப்ரெஷ்ஷாக பொறித்து நம்ம வந்து செய்கிறேங்க. ரொம்பவுமே எனக்கு வந்து இது மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. நம்ம வீட்டில் எல்லா செடிகளுமே கொஞ்சம் கொஞ்சமாக இடம் இருக்கிற இடத்துக்கெல்லாம் வச்சுருக்கிறேங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுமே இப்போ இது கூட ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் வந்து அதையும் கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதுவும் நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கி வந்ததுமே ஒரு மூடி அளவுக்கு மட்டும் தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாங்க. துருவி எடுத்துகிட்டு இந்த வெங்காயம் வந்து வெங்காயம் தக்காளியோட பச்சை ஸ்மெல் போனதுமே நம்ம வந்து தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அதையும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு இதுவும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டுங்க. இப்படி முன்ன பின்ன நல்லா பரட்டி விட்டுக்கங்க. பரட்டி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து அந்த பச்சை வாசனை போனால் போதும். இப்போ வந்து இதையும் எடுத்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து மல்லியும் மிளகாயும் நம்ம வந்து வறுத்து எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அது கூடயே வந்து இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா ஆற விட்டுருணுங்க. ஆற விட்டுட்டு நம்ம வந்து நல்லா நெய்ஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் வந்து நான் மறுபடியும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இந்த வாத்துக்கறிக்கு வந்து ஏற்கனவே வந்து வாத்து வந்து நல்லா நெய் விடுங்க. அதனால் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் அளவாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்குங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்ததுமே கருவேப்பிலை வந்து ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வாசனைக்காக மூணு காஞ்ச மிளகாய் வந்து இது போல் கிள்ளிக்கிங்க. கிள்ளிட்டு நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். சும்மா ரெண்டும் பாதியமாக உடச்சி போட்டிங்கன்னா கூட போதும். இது வந்து நல்லா ஓரளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்துட்டு நூறு கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறங்காட்டி இன்னுமே டேஸ்ட்டு வந்து இன்னும் கூடுதலாக இருக்குங்க. இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு வந்து இந்த கருவேப்பிலை மிளகாய் எல்லாமே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வாத்துக்கறிக்கு வந்து கவுச்சி ஸ்மெல்லு வந்து அதிகமாக வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இதை அதிகமாக விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த கவுச்சி ஸ்மெல் வராமல் எப்படி செய்கிறதுனா, நம்ம வந்து நூறு கிராம் அளவுக்கு வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு வந்து வாத்து எடுத்தோம்னா நூறு கிராம் அளவுக்கு வந்து பூண்டு, நூறு கிராம் அளவுக்கு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லே வராதுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுமே நம்ம வந்து இஞ்சி பூண்டு வந்து நம்ம வந்து இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறோங்க. நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு அளவு வந்து நல்லா உரிச்சிட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க. இதுவும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்காமல் நம்ம வந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டை சேர்த்ததுமே லைட்டாக கடாயில் வந்து பிடிக்கும். அதனால் வந்து பிடிக்காத அளவுக்கு நம்ம வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. பரட்டி விட்டுட்டு நம்ம வந்து வாத்து வந்து கரெக்டாக ரெண்டு கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. நம்ம வந்து இது வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மூணு நாலு டைம் கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஓரளவுக்கு வந்து கவுச்சி ஸ்மெல்லு வராது. அதனால் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கழுவி எடுத்தால் நம்ம வந்து வாத்துக்கறியை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து பரட்டி விட்டுக்கலாங்க. அந்த இஞ்சி பூண்டோட வாசனை வந்து இந்த வாத்துக்கறியில் வந்து ஏகத்துக்கும் நம்மளுக்கு வந்து பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இஞ்சி பூண்டு வாசனை உடனே செட் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து கவுச்சி ஸ்மெல்லும் வராது. அதனால் வந்து நம்ம வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து தண்ணியே ஊற்றாமல் நம்ம வந்து வேக வைக்கணுங்க. ஏன்னா இந்த வாத்தில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே விடும். அதனால் வந்து இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா விடுங்க. வாத்து வேகறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்குங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து பிடிக்குங்க. நம்ம வந்து சீக்கிரம் நம்மளுக்கு உடனே குக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து குக்கரில் வந்து இஞ்சி பூண்டை தாளித்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு எட்டு விசில் கிட்ட நம்ம வந்து விட்டோம்னா நம்மளுக்கு வந்து வாத்து வந்து நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து அடுப்பில் செய்கிறங்கிறங்காட்டி நம்மளுக்கு வந்து நல்லா வேகறதுக்கு வந்து ஒரு முக்கால் மணி நேரம் எடுக்குங்க. அதனால் வந்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து சேர்த்ததுக்கப்புறம் இதையும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு பாருங்கள், நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு வந்து இந்த வாத்துலேருந்து நல்லாவே தண்ணி விடுறது உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து தண்ணி சேர்க்காம வதக்கினோம்னா மட்டும்தான் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வெந்து வருங்க. சீக்கிரம் குக் ஆகும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது போல் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வெந்து வரும். இப்போ நான் வந்து தண்ணியை எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தண்ணியும் நல்லா விட்டுருச்சு. இப்போ அரைச்ச வச்ச மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு மட்டும் இன்னும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நம்மளுக்கு வந்து இந்த மல்லியோட பச்சை வாசனை போக நம்ம வந்து வறுத்து தான் எடுத்திருக்கோம். ஆனால் அந்த குழம்புலையும் வாசனை வரும். அதனால் வந்து இது வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து கிரேவியாக தான் செஞ்சு எடுக்க போகிறோம்னு சொல்கிறோம். நம்ம வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை நம்ம இதுக்கு மாதிரி தொட்டுக்கிற மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க.
நல்லா இந்த வாத்துக்கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சுண்டி வர்றப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக அந்த தலை தட்டத்தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து அந்த கறி அளவுக்கு தான் தண்ணியும் சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஈரல் வந்து சேர்த்துக்கலாங்க. முதலே சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். அதனால் இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா மூடி வச்சுட்டு அப்பப்போ இடையில எடுத்து மட்டும் கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரணுங்க. அப்போ தான் வாத்து வந்து நல்லா வெந்து டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. சூப்பரான நம்மளுக்கு வந்து நல்லா கம கமன்னு மணக்க மணக்க வாத்துக்கறி வந்து முழுசாக தயாராகிருச்சுங்க. இப்போ அதுக்கு ஒரு மணம் கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை வந்து நம்ம வந்து தூவிடலாங்க. தூவிட்டு நம்ம வந்து முன்ன பின்ன இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி பாருங்கள். நம்மளுக்கு வந்து வாசனையே நம்மளை சுண்டி இழுக்குதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான சுவையான வாத்துக்கறி வறுவல் தயாராகிருச்சுங்க.
கறி பாருங்க, நல்லா பஞ்சு போல் நல்லா வெந்திருக்குது. இப்படி பிச்சம்னாவே நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குதுன்னு பாருங்கள். பாருங்க, கறியை பிச்சா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். சூப்பரான நம்மளுக்கு வந்து வாத்துக்கறி கிரேவி வந்து முழுசாக தயாராகிருச்சுங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாங்க. செஞ்சுட்டு அப்படியே இந்த பீஸாக இருக்கிற கறியை தூக்கி அப்படியே அந்த சாதத்து மேலே வச்சு செமையாக இருக்குதுங்க. ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குது. வாத்துக்கறி கிரேவி வந்து இதோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குதுங்க. அப்படியே நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.